தீபாவளி பண்டிகை முடிந்து சொந்த ஊர் திரும்பும் பயணிகளின் வசதிக்காக தெற்கு ரயில்வே சார்பாக கூடுதல் சிறப்பு ரயில் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே வருகின்ற புதன்கிழமை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னதாக பண்டிகை காலத்தை முன்னிட்டு அறிவிக்கப்பட்டிருந்த சிறப்பு ரயில்களை ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. மேலும் முன்னதாக அறிவிக்கப்பட்டு தற்போது இயங்கிக் கொண்டிருக்கின்ற சிறப்பு ரயில்களை அடுத்து வர இருக்கும் சேவைகளை ரத்து செய்வதாக அறிவிச்சிருக்கிறாங்க. எதனால் இந்த திடீர் மாற்றம்? அதே போலவே சுமார் பதினேழு ஆண்டுகளாக நடைபெற்று வரும் வேளச்சேரி பரங்கிமலை ரயில் இணைப்பு திட்டம் தற்போது நிறைவு பெறும் நிலைக்கு வந்துவிட்டது. மிக விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழித்தடமும் திறக்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீபாவளி பண்டிகை முடிந்து சொந்த ஊர் திரும்பும் பயணிகள் வசதிக்காக அக்டோபர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய தொடர் மூன்று நாட்கள் பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே இயக்குகிறது. அதன் தொடர்ச்சியாக தான் வருகின்ற அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமை அன்று ஒரு சிறப்பு ரயிலை தெற்கு ரயில்வே இயக்க இருக்கிறது. Train number zero six one six six zero six one six five Tirunelveli Chennai Egmore Tirunelveli super fast special Tirunelveli Purulia express ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு ரயிலை ஒரு நாள் மட்டும் இரு மார்க்கத்திலும் இயக்க போறாங்க. அதன்படி திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமை அன்று இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய சென்னை எழும்பூர் சிறப்பு ரயில் மதுரையிலிருந்து அதிகாலை இரண்டு முப்பதற்கும் திருச்சியில் நான்கு நாற்பதற்கும் புறப்பட்டு தாம்பரத்திற்கு வியாழக்கிழமை காலை ஒன்பது ஐம்பதற்கும் தொடர்ச்சியாக சென்னை எழும்பூருக்கு காலை பத்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கும் சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து வருகின்ற அக்டோபர் இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தாம்பரத்தில் மதியம் ஒரு மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு மாலை ஆறு ஐந்திற்கும் மதுரைக்கு இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கும் என வந்து தொடர்ச்சியாக திருநெல்வேலிக்கு இரவு பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு சென்று சேரும். திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று சென்னை எழும்பூருக்கு செல்லும். இந்த ரயிலுக்கான முன்பதிவு ஏற்கனவே துவங்கிவிட்டது. தொடர்பாக கம்யூனிட்டி போஸ்ட்ல நம்ம ஏற்கனவே அப்டேட் பண்ணிட்டோம். இருப்பினும் ஏசி பெட்டிகளை பார்த்தீங்கன்னா ஒரு சில இருக்கைகள் காலியாக இருக்கிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்ரிசர்வ் பெட்டிகள் ஆறு பெட்டிகள் இருக்கிறது. எனவே தாராளமாக வருகின்ற புதன்கிழமை சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஐந்து வாரங்கள், ஆறு வாரங்கள் என பல்வேறு விதமான சிறப்பு ரயில்களை முன்னதாகவே ஒரு சில மாதங்களுக்கு முன்பே அறிவிச்சிட்டாங்க. அதுல ஒரு சில சிறப்பு ரயில்கள் பார்த்தீங்கன்னா முழுவதும் ஏசி சிறப்பு ரயில்கள், அதே போல ஒரு சில ரயில்கள் பகல் நேரத்தில் இயக்கப்படுகிறது. இது போன்ற ரயில்களுக்கு எல்லாமே போதுமான வரவேற்பு என்பது இந்த ரயிலுக்கு இந்த குறிப்பிடப்பட்ட மாதங்கள் இயக்கப்பட்ட போதும் வரவேற்பு கிடைக்கப்பெறவில்லை. இதனால இந்த ரயில்கள் காலியாகவே ஓடியது. இதனைத் தொடர்ந்து புவர் பேட்டர்னேஜ் காரணமாக மூன்று சிறப்பு ரயில்களை ரத்து செய்ய போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. Train number zero six one two one zero six one two two Chennai Central Kottayam special. ஆரம்பத்தில் சென்னை சென்ட்ரலிலிருந்து செங்கோட்டைக்கு சேலம், திருநெல்வேலி வழியாக இந்த ரயில் இயக்கப்பட்டது. பிறகு இந்த ரயில் கொல்லம் வழியாக கோட்டயம் வரை நீட்டிக்கப்பட்ட போதிலும் போதுமான வரவேற்பு என்பது இந்த ரயிலுக்கு கிடைக்கப்பெறவில்லை. அனைத்து இருக்கைகளுமே காலியாகவே சென்றது. ஏனென்றால் இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயில். அதனால் இந்த சிறப்பு ரயிலோட கடைசி சேவையான வருகின்ற அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமை மற்றும் அக்டோபர் இருபத்தி மூன்று வியாழக்கிழமை சென்னை சென்ட்ரல் கோட்டயத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில்களை ரத்து செய்வதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலதான் செங்கல்பட்டு திருநெல்வேலி இடையே பகல் நேரத்தில் இயக்கப்பட்ட சிறப்பு ரயிலையும் ரத்து செஞ்சிருக்கிறாங்க. வருகின்ற அக்டோபர் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த zero six one five three zero six one five four Tirunelveli Chengalpattu Tirunelveli special ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த ரயிலை பகல் நேரத்தில் இயக்குனாங்க, இருப்பினும் இந்த ரயிலை ரத்து செஞ்சுட்டாங்க. இதே போலதான் நாகர்கோவிலிருந்து சேலம் வழியாக சென்னைக்கு ஒரு பகல் நேர வாராந்த ரயில் இயக்கப்பட்டது. அது train number zero six zero five four zero six zero five three. இந்த ரயிலுக்கும் போதுமான வரவேற்பு கிடைக்கப்பெறவில்லை. அதனால இந்த சிறப்பு ரயிலை கடைசி சேவையில ரத்து செய்வதாக அறிவிச்சிருக்காங்க. என்றால் இந்த ரயிலோட நேரம் என்பது இரு மார்க்கத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் ஹவர்ஸ்ல இருக்கும். சென்னை சென்ட்ரல் இருந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு கிளம்புற மாதிரிலாம் டைம் ஸ்லாட் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஆப்ரேட் பண்ணா கண்டிப்பா இந்த ட்ரெயினுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை. வருகின்ற அக்டோபர் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை நாகர்கோவிலிருந்து புறப்பட வேண்டிய ரயிலும் அக்டோபர் இருபத்தி ஒன்பது புதன்கிழமை சென்னை சென்ட்ரலிருந்து புறப்பட வேண்டிய ரயில்களையும் ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த மூன்று சிறப்பு ரயில்களுக்கான ரத்தும் அந்த பயணிகளுக்கும் குறுஞ்செய்தி மூலமாக அனுப்பப்பட்டு விட்டது. எனவே இந்த மூன்று சிறப்பு ரயில்களும் கடைசி சேவை ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வேளச்சேரி பரங்கிமலை இடையேயான பறக்கும் ரயில் வழித்தடத்தின் இணைப்பு பணிகள் தற்போது இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. வேளச்சேரி சென்னை கடற்கரை இடையே எம்ஆர்டிஎஸ் பறக்கும் ரயில் சேவையானது தற்போது இயக்கப்பட்டு வருகின்றது. இதனை வேளச்சேரியிலிருந்து பரங்கிமலை வரை நீட்டிப்பதற்கு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழித்தடம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு விரைவில் வர இருக்கிறது. பல்வேறு விதமான தடங்களுக்கு இடையே தான் இந்த ஒரு வழித்தடமானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது தற்போது வேளச்சேரியிலிருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் பரங்கிமலை ரயில் நிலையம் வரை முழுவதும் தண்டவாளம் அமைக்கக்கூடிய பணிகள் உயர்மட்ட மேம்பாலத்தின் மீது தற்போது முடிவு பெற்றுவிட்டது. மேலும் இந்த வழித்தடத்தை தற்போது மின்மயமாக்கக்கூடிய பணிகள் மற்றும் இதர பணிகளை வந்து தற்போது தெற்கு ரயில்வே முன்னெடுத்திருக்கிறாங்க. மிக விரைவில் இந்த வழித்தடத்தில் அதிவேக சோதனை ஓட்டம் அதே போல பல்வேறு விதமான ஆய்வுகள் நடத்த இருக்கிறாங்க. அதன் பிறகு இந்த வழித்தடம் எப்போது திறக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்த வழித்தடத்தை பார்த்தீங்கன்னா தமிழக அரசு நிர்வாகத்தின் கீழே சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்திடம் வழங்க இருக்கிறாங்க. அதற்கான ஒப்புதலை ஏற்கனவே இந்திய ரயில்வே வாரியம் வழங்கிவிட்டது. எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்த பரங்கிமலை சென்ட் தாமஸ் மவுண்ட் வேளச்சேரி மற்றும் சென்னை கடற்கரை வழித்தடம் மாநில அரசு நிர்வகிக்கக்கூடிய ஒரு வழித்தடமாக மாற இருக்கின்றது. சென்னை மெட்ரோ நிறுவனம் இந்த வழித்தடத்தை நிர்வகிக்க போறாங்க. மேலும் இந்த வழித்தடத்தை இயக்கப்படுற ரயில்களையும் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தான் இயக்குவாங்க. இந்த வழித்தடத்தை முழுவதும் மத்திய அரசு மாநில அரசு வழங்க இருக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள்ள பதினேழு ஆண்டுகளாக இழுபறியாக கிடந்த Saint Thomas Mount Parangimalai Velachery M R T S பறக்கும் வழித்தடம் மிக விரைவில் வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வர இருக்கின்றது. டிசம்பர் மாதத்தில் இந்த வழித்தடம் திறக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பையும் தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.